ஒரு அட்டகாசமான எல்லா சாதத்துக்கூடயும் சைடிஷ்ஷாக செட் ஆகக்கூடிய ஒரு muttai kootu, thokku, கிரேவின்னு பலவித பேர்கள்ல சொல்லக்கூடிய இதை எப்படி ரொம்ப ஈஸியான இன்கிரீடியன்ஸ் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியா சமைச்சு சாப்பிடலாம்னு பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். muttai ஒரு 6 muttai போல எடுத்து இதே போல வேக வச்சு வச்சிருக்கேன். ஒரு 10 பூண்டு பல்ல குட்டி குட்டியா நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியா நறுக்கிக்கோங்க. அதே போல 2 பெரிய அளவு வெங்காயத்தை எடுத்து இதே போல குட்டி குட்டியா நறுக்கிக்கோங்க. அல்லது சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து அரைச்சு வச்சுக்கோங்க. தேவையான அளவு கடுகு, உளுந்த பருப்பு, 1 டீஸ்பூன் சிக்கன் 65 தூள் அல்லது மல்லித்தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்ந்து கலந்த கலவை 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், சிறிதளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை தேவைக்கேற்ப. கருவேப்பிலையை இதே போல பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிச்சிருக்கேன். 50 கிராம் நல்லெண்ணெயில கடுகு, உளுத்தம் பருப்பை போட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்க பூண்டுகளையும் சேர்த்துடலாம். நல்லா பொன்னிறமா வதங்கட்டும். கலர் இதே போல சேஞ்ச் ஆனோடனே நம்ம குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயம்னா 100 கிராம் போட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கும். பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் பெருங்காயத்தூளையும் இதோட சேர்த்துருங்க. பெருங்காயத்தூள் பச்சை வாசம் இல்லாமல் நல்லா வதக்கிடணும். இப்போ சிக்கன் 65 தூளை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா அடுத்தடுத்து போட்டுருங்க. பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு வணக்கி விட்டுருங்க. கூடவே நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போட்டு இதே போல் வதக்கிக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி பழம் அரைச்சதை இதோடய சேர்த்து வதக்கிடுங்க. தக்காளி வதக்கும் போதே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். மசால் வாசம் போகிற அளவுக்கு மட்டும் கொதிக்கட்டும். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் இந்த கூட்டு செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். எல்லா சைட் டிஷ்க்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த டைம்ல வேக வச்சிருந்த முட்டைகளை ஓடுகளை நீக்கிட்டு இதே போல சேர்த்துக்கலாம். இது ரோட் சைடு கடைகள்ல எல்லா பக்கமுமே இதே போல செஞ்சு கொடுப்பாங்க. சாப்பிட்ருப்பீங்க நீங்களும். ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது போல வீட்லயும் செஞ்சு சாப்பிடுங்க. முட்டைகளை வெறுமனே நீங்க அவிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது போல செஞ்சு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா சாப்பிடுவாங்க.
கடைசியா இறக்கிறதுக்கு முன்னாடி மிளகுத்தூள் தூவி ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவு கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிக்கலாம். அட்டகாசமான டேஸ்ட்ல இருக்கும். மிஸ் பண்ணாம ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. இது போல ஈஸியா முட்டை வறுவல் எப்படி செய்யறதுன்னு வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. தேவைப்படுறவங்க போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஈஸியான ரெசிபியை தெரிஞ்சுக்கிட்டோம். ஈஸியா காலையில சட்டுன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.